ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். ஆவணி மாத ராசி பலன்கள் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்கள் ஒரு மாத காலங்களுக்கு உண்டான ராசி பலன். 17/8/2024லேருந்து 16/9/2024 வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மாத காலங்களுக்கு ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கு வந்து கோச்சார ரீதியாக கிரகங்கள் எதை போன்று ஒரு பலாபலன் தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன் தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்தும் நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள், வயது இதை பொறுத்து பலன்களில் சிறிது மாறுபாடு இருக்கும். ஆனால் பலன் பெரும்பாலும் நடக்கும். கோச்சார கிரகங்கள் தான் பலன் தரணும். தசாபுத்தி வந்து பலன் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் கூட கோச்சார கிரகங்கள் ஒத்துழைப்பு இருந்தால் மட்டுமே அந்த பலனை வந்து முழுமையாக நம்மளால் வந்து அனுபவிக்க முடியும். அப்போ வந்து கோச்சார கிரகங்கள் வந்து பலன் தருவதில் ஒரு பெரிய பங்களிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அந்த வகையில் ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து மிக அற்புதமான பலன். எல்லா விஷயத்துலையும் முயற்சி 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 முயற்சி, பயணம் பயணம் பயணம், இதுதான் இதுவரை இருந்த செயல்பாடுகள் தடை தாமதங்கள். நீங்கள் என்ன செஞ்சிருந்தாலும் சரி, அது எல்லாமே வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருந்தது. தாமதம் முடிஞ்சிடும் மாதிரி போயிடும். முடிஞ்சு இது இவ்வளோதான் ஃபைனல், முடிஞ்சிடுச்சுப்பா, அவ்வளோதான், இந்த வேலை முடிஞ்சிடுச்சு, ஃபினிஷ் அப்படின்னு சொல்லிட்டு போய் நினைப்போம். சொதப்பிடும். ஏன் அப்படிங்கிறது தெரியாது. எதனால் இந்த தடை தாமதங்கள் வெற்றியின் விளிம்புக்கு வந்து தோல்விக்கு போகிற ஒரு மனநிலை கொண்டாந்து கொடுத்துருக்கோம். இது எல்லாம் மாறிடும். இது எல்லாம் சிறுக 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 மாற்றம் ஏற்படும். அப்போ பயணங்கள் அதிகமாக இந்த மாதத்தில் இருக்கும். நீண்ட தூர பயணங்கள், குறுகிய தூர பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள், வெளி மாநிலத்து பயணங்கள்னு சொல்லிட்டு பயண வகைகள் வந்து எவ்வளோ தூரத்துக்கு பெருசு சின்னது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அது அவங்கவுங்களுடைய ஜாதக அமைப்பை பொறுத்து இருக்கும். ஆனால் எப்படியாக இருந்தாலும் பயணம் உண்டு. அப்போ மன சந்தோஷம் இருக்கும். இடம் மாறுதல் கிடைக்கும். இடம் மாறுதல் அப்படிங்கிறது வந்து ஒரு வேலையின் காரணமாக, வேலை பிடிக்காம புதுசாக ஒரு வேலைக்கு போகிறது, அல்லது இருக்கிற வேலையிலிருந்தே வேறு வேலைக்கு வந்து மாறுவது, இதை போன்ற இடமாற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொருளாதார ரீதியாக ஒரு சமனற்ற நிலை தான். என்ன பயணம்னு சொல்லிட்டோம், முயற்சின்னு சொல்லிட்டோம். அப்போ செலவு இருக்கு இல்லையா? அப்போ செலவு வந்து எப்படி செய்ய முடியும்? நாம் சேமித்து வைத்த பணத்திலிருந்து செலவு செய்யலாம், இல்லை கடன் வாங்கி செலவு செய்யலாம். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய அமைப்பு மிக குறைவு. அப்போ சேமித்த பணத்தை நாம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பாக தான் இருக்கும். நிறையா வந்து ஆன்மீக சுற்றுலா போகலாம், தல யாத்திரை, யாத்திரை சொல்கிறோம் இல்லையா, கோயிலுக்கு போகிறோம், புனித நதி நீராடல் அப்படிங்கிறோம். ஒரு சில பேருக்கு வந்து பரிகாரமாக செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதே போல் விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். வேலையில் இருக்கிறவங்க வந்து வேலை மாற்றம், இடமாற்றம்னு சொல்லிட்டோம். ஒரு சில பேருக்கு வந்து வேலையிலிருந்து விலகி நம்ம சொந்த தொழில் செய்வோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் ஏற்பட்டுரும் இந்த காலகட்டத்தில். அப்போ அதேமாரி இருக்கிறவங்களும் எல்லாரும் அதேமாரி ரிஷபராசியில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் அந்த அந்த இடம் வருமா அப்படின்னா எல்லாருக்கும் வராது இல்லையா? அப்போ ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு நிறையா பேருக்கு வந்து ஒரு இடமாற்றம், வேலை மாற்றம், வேலையின் காரணமாக இடமாற்றம். ஒரே வேலை தான், ஒரே ஆஃபீஸில் தான் வேலை செய்கிறோம், ஒரே இடத்துல தான் வேலை செய்கிறோம். அந்த வேலையில் வந்து இடமாற்றம், இந்த பிரான்ச்சிலேருந்து அந்த பிரான்ச்சுக்கு போவாங்க, அல்லது வேலையின் காரணமாக ஒரு பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வந்து வரும். மிக குறைந்த நபர்களுக்கு வேலையை விட்டு விலகி சுய தொழில் செய்யக்கூடிய எண்ணங்கள் உதயமாக்கி அதற்கான ஈடுபாட்டில் வந்து அந்த தொழில் செய்கிறதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபடுவீங்க. அதற்கான மூலதனத்தை தேடி போகிறது, நம்ம சேமிப்பில் இருந்து முழுமையாக அந்த தொழிலை வந்து தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துவது, இதெல்லாம் வந்து இருக்கும். அப்போ இந்த இடம்லாம் வரும்போது இதற்கு நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்கும். குலதெய்வத்தின் அனுகூலம், தெய்வ அனுகூலங்கள் முழுமையாக இருக்கு. ரிஷபராசிக்காரங்க எல்லாரும் இந்த பதிவை கேட்டு பாருங்க. கிட்டத்தட்ட 90% பேர் எப்படியாவது குலதெய்வ கோயிலுக்கு போகணுங்கிற ஒரு எண்ணத்தை வந்து பலமாக ஏற்பட்டு குலதெய்வ கோயிலுக்கு போவீங்க. குலதெய்வ கோயிலுக்கு போகிற ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்கும் அந்த குலதெய்வத்தின் பூரணமான அருள் ஆசி கிடைக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அந்த தெய்வம் உங்களுக்கு பக்கபலமாகவும் துணையாகவும் இருந்து வழிகாட்டும். உங்களுடைய அனைத்து வகை சிக்கல்கள், தர்ம சங்கடமான நிலை, முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு நினச்ச காரியங்கள் எல்லாத்தையும் முடியாமல் பாதியிலே அந்த இடத்துல தொங்கி நிற்கிது, நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற இருந்த நிலை எல்லாத்தையும் மாற்றி இந்த மாதத்தில் அந்த அனைத்து காரியங்களும் முடிவுறக்கூடிய நிலையில், முற்று பெறக்கூடிய நிலையில் உங்களுக்கு வந்து பக்கபலமாக இருந்து அதை செஞ்சு தருவாங்க. தாய் தந்தை வழி அனுகூலங்கள் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்குது. அப்பா அம்மாவோட இருந்த கருத்து வேறுபாடுகள், அவர்களுடன் இருந்த சிறு மனஸ்தாபங்கள் இதெல்லாம் போயிடும். அப்பா அம்மா வந்து நமக்கான ஒரு மிகப்பெரிய நன்மைகளை செய்ய போகிறாங்க, செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷம் வந்து கிடைச்சிடும். அவங்க மேலே இருந்த ஒரு சின்ன மனக்குறையெல்லாம் நீங்கிடும். அரசு வழி சகாயம் கிடைக்கும். அரசு ஊழியராக இருக்கீங்கன்னா உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல மேன்மை கிடைக்கும். அரசு ஊழியராக இருக்கிறவங்களாம் ஏதோ ஒரு வேளை வந்து ஒரு நல்ல மேன்மை கிடைக்கும். கடன் கொடுத்துருக்குறோம், இவ்வளோ இருக்குது, சொந்த தொழில் செய்யலாம், சுற்றுலா போகலாம், நிறைய செலவுகள் இருக்குது அப்படின்னா நாம் பணம் கொடுத்துருக்கோம், கடனாக கொடுத்துருக்கோம் இல்லையா? அந்த கடனெல்லாம் இப்போது திரும்ப வசூலாகும். நாம் கொடுத்த பணம் வரும். நமக்கு வரவேண்டிய பணங்கள் நம்மிடத்தில் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். நம்ம பணம் வேணும்னு கேட்டோம் அப்படின்னா கூட இந்த நேரத்தில் வந்து பணம் கிடைக்கும். சரிங்களா? ரெண்டாவது, ரிஷபராசிக்காரங்க வந்து ஒரு சிறிய அளவில் மூலதனம், பெண்களாக இருக்கிறாங்க இல்லை ஆணே இருக்கிறாங்கன்னா கூட ஒரு சிறிய அளவிலான தங்க நகைகள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, சொந்தமாக பெண்களாக இருந்தால் இந்த காதணி, தோடு, கம்மல், தங்கத்தம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இதே போல விஷயம், மூக்குத்தி, இதே போல விஷயங்களை வந்து புதுசாக வாங்குவாங்க. இல்லைன்னா பழசை போட்டுட்டு புதுசு வாங்குவாங்க. மாற்றம் அதே போல் இருக்கும். இல்லைன்னா சின்னதாக வந்து இது புதுசாக வந்து இன்னொன்று வாங்குவோம், இன்னும் ரெண்டு தோடு வாங்குவோம், இந்த டிசைன் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதிகப்படியான தோடு மூக்குத்தியை சேரக்கூடிய அமைப்பு. ரிஷபராசிக்காரங்களுடைய பெண் குழந்தைகளாக இருந்தாலும் அல்லது பெண் உறவுகள் யாராவது ஒருத்தவங்களுக்கு வந்து இதே விஷயத்தை வந்து காது குத்துதல், மூக்கு குத்துறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா, இதுக்கு வந்து அவங்க அணிகலன் வாங்கி தரக்கூடிய அமைப்பும் ஒரு சில பேருக்கு இருக்கும். அப்போ சிறிய அளவில் தங்க நகைகள் வாங்கக்கூடிய அமைப்பு. ஏன் பெருசாக இல்லை அப்படின்னா, உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன் தான். அணிகலன்னு சொல்லக்கூடிய அதுக்கும் அவர் தான். அவர் வந்து கேதுவோட போய் இணைகிறார். அப்போ கேதுவோட இணையும் போது சிறிய அளவில் அதில் ஒரு மாற்றத்தை அவர் தரணும். அப்போ பெருசாக வந்து தங்க நகைகள் வாங்க முடியாது, சிறிய அளவில் வந்து அது இருக்கும். அப்போ அந்த அணிகலன் வந்து வாங்கிறதுக்கான விஷயம் இந்த அளவுக்கு மட்டும் இல்லை அப்படின்னாலும் சரிதான், குறைந்தபட்சம் 1 கிராம் காசு வாங்குவோம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சின்ன தங்கம் வாங்குவாங்க. சரிங்களா? திருமணம் சார்ந்த விஷயங்கள் இது வரைக்கும் அதுதான் வந்து வயதில் பொறுத்து சொல்கிறோம்ல, அந்த திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருந்த தடை தாமதங்கள் விலகக்கூடிய அமைப்பு, அது சம்பந்தமாக பேச்சுவார்த்தை செய்கிறது, அதற்கான ஏற்பாடுகளை செய்வது, இது எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். நின்று போன பேச்சுவார்த்தைலாம் திருப்பி தொடரும். புதுசாக ஒரு திருமண பேச்சுவார்த்தை அல்லது அது சம்பந்தமான ஏதோ ஒருத்தன் வந்து நடக்கும். திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய பேருக்கு வந்து இருந்த தடை தாமதங்கள் நீங்கி அது நடப்பதற்கான ஒரு முன்னேற்பாடுகளும் பேச்சுவார்த்தைகளும் நடக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம்.
திருமணமாகி சிறிது காலங்கள் இருக்குது, ஒரு 4-5 மாதம் தாங்க ஆச்சு, குறுகிய காலத்தில் தான் எங்களுடைய திருமணம் இருந்தது அப்படின்னா, அந்த திருமணம் அதுமாதிரி புதுமண தம்பதிகள் ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா சுக்கிரன் நீச்சமாகிறார். அப்போ பெண்கள் சார்ந்த விஷயங்களில் சில சங்கடங்களை அல்லது கருத்து வேற்றுமைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா கேதுவோட சேர்றார் இல்லையா, அப்போ வந்து அந்த கேதுவுடன் இணையும் போது அந்த விஷயங்கள் அனைத்தும் சிறிது மாறுதலுக்கு உட்படும். அதனால் வந்து கொஞ்சம் அமைதியாகவும் எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் இருக்கணும். நாம் வந்து ஒரு சொல்கிற சொல்லு, சொல்கிற பேச்சு நம்முடைய எண்ணத்தை பிரதிபலிக்கிறது. நம்ம பேசுகிறோன்னா சும்மா கிடையாது, மனசில் இருக்கிறது வெளியே வந்துருச்சு பத்தியான்றுவாங்க. அதே போல் மனதில் இருக்கக்கூடிய அந்த எண்ணத்தை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படிங்கிறதால, அதுவும் புதுமண தம்பதிகள்னா ஆடி மாதம் வந்து அந்த பெண் அம்மா வீட்டுக்கு போயிருப்பாங்க, அம்மா வீட்டிலேருந்து கூட்டு வரக்கூடிய காலம். அப்போ கூட்டு வரும்போது ஒவ்வொரு உறவு முறைகளுக்கும் ஒவ்வொரு சம்பிரதாயங்கள் உண்டு. அப்போ ஆடி சீர் செய்கிறது இதெல்லாம் இருக்கும். இப்போ இந்த இதெல்லாம் வந்து சின்னதாக வந்து ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள், மன வேற்றுமைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறுத்தி நிதானமான ஒரு போக்கை வந்து நம்ம கடைபிடிக்கணும். புதுமண தம்பதிகள் விழிப்புணர்வு வந்து எச்சரிக்கையோட நடந்துக்கணும். அனைத்து வகையிலும் ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து மேன்மை தான். ஒரு சில ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து நாடு விட்டு நாடு செல்லக்கூடிய விஷயம், இங்கே இருக்கிறீங்கன்னா வெளிநாட்டுக்கு வந்து வேலை விஷயமா போகலாம், தொழில் விஷயமா போகலாம். வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா அவங்க வந்து உள்நாட்டுக்கு இங்கே வரலாம். அதே போல் ஒரு வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில், வேலை இதை போல விஷயங்கள் இருக்கிறவங்க வந்து மாறுதல் கண்டிப்பாக உண்டு. நீண்ட பயணம் அது இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வியாபாரம், தொழில் செய்றீங்க அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில் வியாபாரம் மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டில இருந்து எங்களுக்கு வந்து ஏதாவது வர வேண்டியது இருக்குது, அதெல்லாம் வருங்களா அப்படிங்கிறதோ, அல்லது மகனோ கணவனோ தகப்பனோ யாரோ ஒருத்தங்க வெளிநாட்டில் வேலை செய்கிறாங்க, அவங்கள்ட்டிருந்து நாங்கள் பணத்தை எதுக்கும் எதிர்பார்க்குறோம், அவங்க பணம் ஒன்றும் வரமாட்டாங்குது, அவர் வந்து அனுப்பிச்சிட்டாங்கிறாரு, நான் அனுப்பலங்கிறாரு, ஏதோ ஒன்று சொல்கிறாங்கன்னா வெளிநாட்டு செல்வங்கள், வெளிநாட்டு பண வரவுகள் அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். வெளிநாட்டில் வேலை கிடைக்குது, அந்த வெளிநாட்டில் வேலை கிடைச்சுன்னா அவங்க சம்பளம் வாங்கி அவங்க வீட்டுக்கு அனுப்பணும் இல்லையா, அதே போல் விஷயம் வச்சுக்கணும். வெளிநாட்டு தொழிலே செய்கிறோம், ஏற்றுமதி இறக்குமதி, வெளிநாட்டு கம்பெனிகள் எம்என்சி கம்பெனின்னு சொல்லலாம். அந்த எம்என்சி கம்பெனியில் வேலை செய்கிறதுக்கு இதே போல் அமைப்பெலாம் வந்து ஒரு சில பேருக்கு இருக்கும். உள்நாட்டில் வந்து எம்என்சி கம்பெனியில் வேலை செய்கிறோம், வெளிநாட்டுக்கு போய் அதே கம்பெனியில் வந்து வேலை செய்கிறதுக்கான ஒரு சில விஷயங்கள் நடக்கும். படித்து முடித்து அல்லது படித்து முடித்து வேலை தேடி கொண்டிருக்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து புதிய வேலை எம்என்சி கம்பெனியில் வெளிநாட்டு தொடர்புடைய நிறுவனத்தில் வந்து வேலை கிடைப்பதற்கான அமைப்பு வரும். இது எல்லாமே ரிஷபராசிக்காரங்க வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரிஷபராசி வந்து ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய உன்னதமான நிலைக்கு அப்படிங்கிறோம்னா அந்த உன்னதமான நிலைக்கு தான் வந்து இந்த ரிஷபராசி வந்து கோடிட்டு காட்டுது. இப்போ எல்லாமே நல்லா தான் இருக்குது, நம்மளுக்கு வந்து எந்த இதுலையும் இல்லைங்களா, வேறு எந்த கஷ்டமும் இல்லையா அப்படின்னா இருக்கும். எல்லாத்திற்கும் சிறிது நம்முடைய சுய கௌரவத்தை, நான் யார் தெரியுமா, நான் இதெல்லாம் செய்யலாமா, என்ன போய் இதை செய்ய சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட், அதிகப்படியான சுயமரியாதையை எதிர்பார்க்காம சிறிது நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடிய கௌரவமான விஷயங்களை நமக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது வந்து ஒரு வகை. ஏன்னா குரு உங்களுடைய ராசியிலே இருக்காரு, செவ்வாய் அந்த இடத்துல இருக்கார். அப்போ செவ்வாய் ஒரு வாரம் 10 நாளைக்கு அங்கே இருக்காருன்னா அதிகப்படியாக நண்பர்கள், வாழ்க்கை துணை, அவர்களுடைய தேவைக்காக அல்லது வந்து புறத்திற்காக சமுதாயம் மதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க வந்து நம்மளை கௌரவமாக பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவோ ஏதோ ஒரு செயல்பாடுகளில் நம்ம வந்து யோசிக்காம நிறையா வந்து வாக்குறுதி கொடுக்கறது அல்லது செலவு செய்கிறது. அப்போ இந்த இடம் வந்து நம்ம யோசிக்கணும். ஏற்கனவே மன மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு மனம் சந்தோஷப்படும். ஆன்மீக சுற்றுலா போகிறோம், வெளிநாட்டிலேருந்து வர்றோம், இல்லை தூர தேசத்துக்கு பயணம் பண்ணிட்டு வரோம், வெளிநாட்டிலேருந்து வரோம், தூர தேசத்துக்கு பயணம் போகிறோம், ஆன்மீக சுற்றுலா போகிறோம். இதுக்கெல்லாம் போகக்குள்ள போயிட்டு வரும்போது நம்ம சும்மா வர முடியாது இல்லையா? நமக்கு தெரிந்தவர்கள், நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள், அவங்களுக்குலாம் வந்து ஏதோ ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வருவோம் அல்லது பிரசாதம் கொடுப்போம், இதெல்லாம் கொடுப்போம். இதெல்லாம் சிறிய அளவில். இதை கடந்து பெருசாக ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் யோசித்து செய்யணும். அந்த இது ஒன்று. இரண்டாவது, அத்வைதமாக ரொம்ப பெரிய அளவில் வந்து நம்முடைய எண்ணம் ஈடேறணும், நம்முடைய ஆசை ஈடேறணும், நமக்கு வந்து பெருசாக லாபம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா அந்த லாபமெல்லாம் கிடைக்கிற மாதிரி கிடைச்சி நம்மளை வந்து சங்கடப்படுத்திடும். லாபம் வரும், ஆனால் அதே அளவுக்கு நமக்கு வேறு வகையில் துன்பங்களை தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மட்டும்தான். அதை சுய கௌரவம் பெருசாக வந்து பார்க்காம சராசரியான ஒரு அளவில் இருக்கக்குள்ள இந்த நிலைப்பாடு, நீங்கள் இப்போது எடுத்த நிலைப்பாடு சராசரியான ஒரு நிலைப்பாடாக உங்களுடைய கௌரவத்தை நீங்கள் உயர்த்தணும் உணர்ந்து நீங்கள் செயல்படும் போது இந்த செயல்பாடை உங்களுக்கு தேவையான அபரிதமான கௌரவத்தை கொடுத்துரும். அவர் எவ்வளோ பெரிய ஆளுங்க, அவர் பாருங்க இறங்கி வேலை செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே, அவர் எவ்வளோ பெரிய ஆள், அவருடைய இதுக்கெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து நிற்கணுங்கிற அவசியம் இல்லை, அவர்லாம் உங்களை கூப்பிட்டு செய்யணுங்கிற அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த வார்த்தை நீங்கள் செஞ்சதுக்கு அப்புறம் தான் வரும். அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து கொஞ்சம் இலகுத்தன்மையாக, ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டின்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி ஃப்ளெக்சிபிலிட்டியாக நம்ம வந்து நடக்கும்போது நமக்கு தேவையான கௌரவங்களும் நமக்கான கௌரவங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கிடைக்கும், நடக்கும். இதுதான் ரிஷபராசிக்காரங்களுக்கான ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட். அதை கிட்டத்தட்ட 90% அதி அற்புதமான பலன்களும் 10% சிறிது தீமையான பலன்கள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தை நல்ல முறையில் பயன்படுத்தும். ரிஷபம் அதி அற்புதம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.